எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. ஆற்றங்கரை அரசுகள். ஏதாவது கதை சொல்லுங்கன்னா நீங்க உடனே ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம் அப்படின்னு ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா ராஜான்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படிதானே? அந்த ராஜா, அதாவது அரசர் எப்படி வந்தார், உருவானார் அப்படின்ற கதை உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றேன் கேக்குறீங்களா? அதுக்கு முதல்ல அரசுகள் எப்படி தோன்றுச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். பண்டைய காலத்தில் மனிதர்கள் சிறு சிறு குழுக்களா வாழ்ந்து வந்தனர். அவர்கள் விலங்குகளை வேட்டையாடியும் தாவரங்களை சேகரித்தும் உணவை பெற்றனர். இவர்கள் ஓரிடத்தில் நிலையாக இல்லாமல் அலைந்து திரிந்தனர். அதன் பின்னர் ஆற்றங்கரைக்கு அருகில் உள்ள நிலங்களில் பயிர்கள் விளைவதைக் கண்டனர். அப்பயிர்கள் உணவாக பயன்படுவதை அறிந்து கொண்டனர். எனவே வேட்டையாடுதலை விட்டுவிட்டு வேளாண்மை, அதாவது விவசாயம் செய்யத் தொடங்கினர். வேளாண்மை செய்வதற்கு வசதியாக ஆற்றங்கரையின் ஓரங்களில் குடியிருப்புகளை ஏற்படுத்தி வசிக்கத் தொடங்கினர். வயல்களை பராமரித்து வேளாண்மை செய்து கால்நடைகளையும் தங்கள் தேவைக்காக வளர்க்கத் தொடங்கினர். பின்னர் இந்த சிறு சிறு குழுக்கள் இணைந்து கிராமமாக மாறியது. இவர்கள் தங்கள் குழுவிற்கு ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்து தலைவனின் வழிகாட்டுதலில் வாழ்ந்தனர். ஒரு கிராமத்திற்கு ஒரு தலைவன் என இருந்த நிலையில் வேளாண்மை மற்றும் பல்வேறு தேவைகள் காரணமாக பல கிராமங்கள் மற்றும் பகுதிகளை ஒன்றிணைத்து நாடு, அதாவது அரசை தோற்றுவித்தனர். அந்த அரசினை ஆட்சி செய்தவர் அரசர், அதாவது ராஜா என அழைக்கப்பட்டார். இப்படித்தான் நமது மாநிலமான tamilnaduல் உள்ள ஆற்றங்கரைகளிலும் அரசுகள் தோன்றி அரசர்கள், அதாவது ராஜாக்கள் அவற்றை ஆட்சி செய்ய ஆரம்பித்தனர். tamilnaduல் உள்ள ஆற்றங்கரை பகுதிகளை ஆட்சி செய்த அரசர்களை பற்றி பார்ப்போமா?
பொய்கை ஆறு பாயும் பகுதிகளில் சேர அரசு உருவானது. காவிரி ஆற்றங்கரையில் சோழ அரசும், வைகை ஆற்றங்கரையில் பாண்டிய அரசும், பாலாற்றங்கரையில் பல்லவ அரசு தோன்றியது. தமிழ்நாட்டில் தற்போது உள்ள மாவட்டங்களில் எந்தெந்த மாவட்டங்களை ஆட்சி செஞ்சாங்கன்னும் அவர்களின் தலைநகரம், கொடி, துறைமுகம் என்னவா இருந்துச்சுன்னோ அடுத்தடுத்த வகுப்புகள்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.